அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, உனக்கு நீயே தட்டிக் கொடு. நேரத்திற்கு தக்கபடி நிறம் மாறி பேசுபவர்கள், நேரத்திற்கு தக்கபடி நிறம் மாறி பேசுபவர்கள் நாளுக்கு நாள் பெருகுகின்றார் நானிலத்தில் எங்கும் எங்கும். நேரத்திற்கு தக்கபடி நிறம் மாறி பேசுபவர்கள் நாளுக்கு நாள் பெருகுகின்றார் நானிலத்தில் எங்கும் எங்கும். மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது புகழ்ச்சியாக பேசிடுவார். மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது புகழ்ச்சியாக பேசிடுவார். மனம் மகிழ்ந்து தான் இருந்தால் தினந்தோறும் விசாரிப்பார். வருத்தமுடன் இருக்கையிலே வெறுத்தபடி பேசிடுவார். வருத்தமுடன் இருக்கையிலே வெறுத்தபடி பேசிடுவார். வாழ்த்துரைத்த அவரேதான் வசைபாடி பொழிந்திடுவார். உள்ளன்பு இல்லாமல் கள்ளம் கபடு கொண்டிருந்தால், உள்ளன்பு இல்லாமல் கள்ளம் கபடு கொண்டிருந்தால் உதட்டளவில் பாசத்தை உணர்ச்சி பொங்க கொட்டிடுவார். அதுபோன்று இருப்பவரை அடையாளம் கண்டறிந்து, அதுபோன்று இருப்பவரை அடையாளம் கண்டறிந்து அடியோடு ஒதுக்கி வைத்து அன்பு காட்டாதிருந்தால்தான், அதுபோன்று இருப்பவரை அடையாளம் கண்டறிந்து அடியோடு ஒதுக்கி வைத்து அன்பு காட்டாதிருந்தால்தான் அவர்களும் தெரிந்திடுவர், அன்புக்கு ஏங்கிடுவர். அவர்களும் தெரிந்திடுவர், அன்புக்கு ஏங்கிடுவர். வம்பு செய்ய மனமின்றி அன்பு செலுத்தி வாழ்ந்திடுவர். சந்தோடம் பொங்குகையில் கைகுலுக்கி மகிழ்ந்திடுவோம். சந்தோடம் பொங்குகையில் கைகுலுக்கி மகிழ்ந்திடுவோம். கைகுலுக்கும் விரல்களெல்லாம் சங்கடத்தில் உதவுவதில்லை. சந்தோடம் பொங்குகையில் கைகுலுக்கி மகிழ்ந்திடுவோம். கைகுலுக்கும் விரல்களெல்லாம் சங்கடத்தில் உதவுவதில்லை. அன்பு கொண்ட ஒரே விரல் ஆட்காட்டி விரல் ஒன்றே. அன்பு கொண்ட ஒரே விரல் ஆட்காட்டி விரல் ஒன்றே. கண்ணீரை துடைக்கின்ற காலத்திற்கும் ஏற்ற விரல். அடுத்தவரின் பாராட்டு பிடித்தமாக இருந்தாலும், அடுத்தவரின் பாராட்டு பிடித்தமாக இருந்தாலும் விடுத்துவிடு அவைகளினை விருப்பமின்றி ஒதுக்கிவிடு. தன் கையே தனக்குதவி என்பதையும் புரிந்து கொண்டு, தன் கையே தனக்குதவி என்பதையும் புரிந்து கொண்டு உனக்கு நீயே தட்டிக்கொடு, உற்சாகத்துடனே உழைத்து மகிழ்.
நேரத்திற்கு தக்கபடி நிறம் மாறி பேசுபவர்கள் நாளுக்கு நாள் பெருகுகின்றார் நானிலத்தில் எங்கும் எங்கும். மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது புகழ்ச்சியாக பேசிடுவார். மனமகிழ்ந்து தான் இருந்தால் தினம்தோறும் விசாரிப்பார். வருத்தமுடன் இருக்கையிலே வெறுத்தபடி பேசிடுவார். வாழ்த்துரைத்த அவரேதான் வசைபாடி பொழிந்திடுவார். உள்ளன்பு இல்லாமல் கள்ளம் கபடு கொண்டிருந்தால் உதட்டளவில் பாசத்தை உணர்ச்சி பொங்க கொட்டிடுவார். அதுபோன்று இருப்பவரை அடையாளம் கண்டறிந்து அடியோடு ஒதுக்கி வைத்து அன்பு காட்டாதிருந்தால்தான் அவர்களும் தெரிந்திடுவர், அன்புக்கு ஏங்கிடுவர், வம்பு செய்ய மனமின்றி அன்பு செலுத்தி வாழ்ந்திடுவர். சந்தோடம் பொங்குகையில் கைகுலுக்கி மகிழ்ந்திடுவோம். கைகுலுக்கும் விரல்களெல்லாம் சங்கடத்தில் உதவுவதில்லை. அன்பு கொண்ட ஒரே விரல் ஆட்காட்டி விரல் ஒன்றே கண்ணீரை துடைக்கின்ற காலத்திற்கும் ஏற்ற விரல். அடுத்தவரின் பாராட்டு பிடித்தமாக இருந்தாலும் விடுத்துவிடு, அவைகளினை விருப்பமின்றி ஒதுக்கிவிடு. தன் கையே தனக்குதவி என்பதையும் புரிந்து கொண்டு உனக்கு நீயே தட்டிக்கொடு, உற்சாகத்துடனே உழைத்து மகிழ். வணக்கம்.